இதே போன்ற ஒரு அனுபவம் சோட்டானிக்கரில் நடந்துச்சு.
சோட்டானிக்கர்.
அந்த சொல்லுங்க.
சோட்டானிக்க தேவிய அம்மாவை பார்க்கும்போது நான் இதுக்கு முன்னாடி பல முறைகள் அந்த உருவத்தை நான் பார்த்த மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோவில்களுக்கு போகும்போது எனக்கு ஒவ்வொரு அனுபவங்கள் ஏற்பட்டது. ஆனா அந்த சோட்டானிக்க பகவதி அம்மாட்ட பெற்ற அனுபவம் வந்து
இதே போன்ற ஒரு அனுபவம் சோட்டானிக்கரில் நடந்துச்சு.
சோட்டானிக்கர்.
அந்த சொல்லுங்க.
சோட்டானிக்க கரையை பொறுத்த வரைக்கும் நான் அனுபவம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கேரளால இந்த மாதிரி கோவில் இருக்கு அப்படின்லாம் எனக்கு நிறையா தெரியாது. நான் வந்து இந்தியா முழுவதும் பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். தொடர்ந்து ஒரு இடத்துலையும் தங்காமல் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோவில்களை தரிசனம் பண்ணுவது என்னோட இலக்கா வச்சிருந்தேன். அப்போ நான் வந்து கேரளாக்குள்ள போகும்போது குருவாயூரை பார்க்கணும், சோட்டானிக்க தேவி அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டங்கள் போட்டு, அதே மாதிரி அதே ஊர்ல கேரளால முத முத சர்ச் உருவாக்கின பகுதி வந்து கேரளால தான் இருக்கு. அதே மாதிரி இந்தியாவிலே முதல் முதல் உருவாக்கப்பட்ட மசூதியும் அங்கதான் இருக்கு. இந்தியா முழுவதும் ஒவ்வொரு பகுதியா தேடும் போது நான் கேரளால இது எல்லாமே நான் பார்க்கணுங்கிறதெல்லாம் பயணத்துல வச்சிருந்தேன். இப்படி வரிசையா பார்த்துட்டு கடைசியா சோட்டானி அம்பால பார்க்கணுங்கிறதுக்காக நான் போயிருந்தேன். எனக்கு முன்னாடி பின்னாடி எனக்கு அவங்கள பத்தி ஒரு முழு விவரங்கள் எதுவுமே எனக்கு தெரியாது. பயணத்துல நான் பார்க்கணும், அம்பால பார்க்கணும்னு வச்சிருந்தேன். தரிசனம் பண்றதுக்காக அங்க வந்து போயிருந்தேன். இரவு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, மணி 12 மணி ஆயிடுச்சுனால நட முன்னாடியே சாத்திட்டாங்க. நிறைய பக்தர்கள் வந்து அந்த கோவிலுக்கு முன்னாடி படுத்திருந்தாங்க. சரி, நாளைக்கு தான் இனி பார்க்க முடியுங்கிறதுனால நானும் அவங்க பக்தர்களோடு சேர்ந்து படுத்திருந்தேன். படுத்திருக்கும் போது ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 மணி 3:15 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல யாரோ ஒரு பெண் உருவத்துல வந்து, பெண் உருவம் தான் எனக்கு நல்லா உணர முடிஞ்சது. என்னை எழுப்பிட்டு நட திறந்துட்டாங்க, வாங்க எழுப்பி உடனடியாக தரிசனம் பண்ண போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு உணர்வை ஏற்படுத்துற மாதிரி அந்த நேரத்துல ஒரு சம்பவம் நடந்தது. உடனடியாக வேக வேகமாக எழுந்திரிச்சு நான் உடனடியாக குளிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய பகுதியில் போயிட்டு நீராடிட்டு நேரடியாக சாமியை தரிசனம் பண்ணுவதற்காக நான் வந்து உள்ள போயிருந்தேன். அம்பால பார்த்தேன். பார்க்கும்போது தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான எல்லா கோவிலில் இருக்கக்கூடிய தேவியை நான் பார்க்குறேன். காஷ்மீர்ல இருக்கக்கூடிய வைஷ்ணவ தேவியும் அம்பாலையும் பார்த்துருக்கிறேன். இப்படி ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கும் பார்க்குறேன். ஆனால் சோட்டானிக்க தேவியை அம்மாவை பார்க்கும்போது நான் இதுக்கு முன்னாடி பல முறைகள் அந்த உருவத்தை நான் பார்த்த மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு.
எப்பயாவது ஒரு தடவை அது வரும், அதுக்கப்புறம் அழுக வரும், சந்தோஷம் எல்லாம் வரும்.
அந்த பார்த்த உணர்வு எனக்கு வார்த்தையால சொல்லவே முடியாது. இது நான் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப நாளா வழிபட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு அந்த அம்மாவை பார்க்கும்போது ஏற்பட்டது. நான் கொஞ்சம் கண்ணீரோட தான் அந்த தரிசனம் முடிச்சுட்டு நான் வெளியே வரேன். வெளியே வரும்போது ஒரு வெள்ளை ஆடை உடுத்திய ஒரு வயதான ஒரு அம்மா என்னுடைய முன்னாடி நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
நடந்து வந்துட்டு இருக்கும்போது நான் அவங்களோட நேரடியா நின்ன போன பிறகு என்கிட்ட காணிக்கை எனக்கு தட்சணை கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இவ்வளோ உரிமையா கேட்கும்போது எனக்கே ஒன்றும் புரியல அந்த நேரத்துல. இவ்வளோ உரிமையா நம்ம கிட்ட அந்த கோவில் வாசல்ல கேட்கறாங்களே அப்படின்னு அம்பா கேட்கறாங்கன்னு என் பாக்கெட்ல இருக்கக்கூடிய எல்லா பணத்தையுமே எடுத்து கொடுத்தேன். இதுதான் எண்ணி இதுதான் கொடுக்கணும்னு நான் கொடுக்கல, எல்லாமே எடுத்து அந்த அம்மாவுடைய கையில நான் வச்சேன். வைக்கும் போது அவங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்க, உன் கர்மாவை எனக்கு தெரியா,
உன் கர்மாவை கழிக்கணுன்றதுக்காண்டி காசு கொடுக்குறியா அப்படின்னு கேட்டாங்களா?
உன் கர்மா இல்ல கழிக்கிறதுக்காக அவங்க சொல்லலை. அந்த இடத்துல அவங்க வந்து சொல்லும் போது அந்த அதோட பொருள் என்னன்னா, நிறைய இடத்துல நம்ம தானம் கொடுக்க போகும்போது என்ன நினைப்போம்னா, நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கணுங்கிறதுக்காக தானம் கொடுப்போம்.
ம்.
அவங்க என்ன கேட்ட கேள்வி என்னன்னா, உன்னுடைய கர்மாவை நீங்கிறதுக்கான அந்தக்காக நீ எனக்கு வந்து இந்த காணிக்கை எனக்கு தெரியா, இல்ல நீ உன்னோட புண்ணியத்தை எனக்கு தெரியா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
நான் சொன்னேன் அந்த அம்மா கிட்ட, என் புண்ணியம் எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கிடுங்க, என் புண்ணியம் நீங்க எல்லாமே நீங்க வச்சுடுங்க, உங்க கர்மா இருந்தாலும் எனக்கு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பாதத்தை நான் தொட்டு வணங்கினேன். தொடும்போது பொதுவா ஒரு உயிருள்ள ஜீவனுக்கு நம்ம தொடும்போது அந்த கால் பாதத்துடைய ஒரு சூடு அந்த தன்மைலாம் நம்மளுக்கு தெரியும்.
ஆமா. ம்.
ஆனா அந்த அம்மாவை நான் கையால நான் பாதத்தை தொடும்போது ஏதோ ஒரு பனிக்கட்டியை நான் தொட்டா எப்படி இருக்கும்,
ம். ம். ம்.
அப்படி ஒரு உணர்வு அந்த அம்மா பாதத்தை தொடும்போது எனக்கு ஏற்பட்டுச்சு.
இது நடக்கும்போது மணி என்ன இருக்கும் தோராயமா?
விடிய காலம் 3:45 அந்த நேரம் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ம். சில்லுன்னு அவ்வளோ சில்லுன்னு இருந்திருக்கு. ம்.
இருந்திருக்கும். அந்த அம்மா கால் வந்து அவ்வளோ, நீங்க அந்த பனியினால அந்த கால் குளிர்ச்சி அவ்வளவு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
அந்த அம்மாவுடைய பாதம் வந்து ஒரு தொடும்போது நம்ம ஒரு ஐஸ் கட்டியை தொடும்போது எப்படி இருந்ததோ அப்படி இருந்தது.
ம். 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 ம்.
அந்த அம்மாவுடைய பாதத்தை தொட்டு நான் ஆசீர்வாதம் வாங்கினேன். வாங்கினோடனே என்னோட தலையை அவங்க தொட்டு வருடி விட்டுட்டாங்க. உன் கூட நான் எப்பவும் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க. இதுல எனக்கு ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஒரு இருக்கிறது கேரளால இருக்கக்கூடிய, கேரளா மலையாளம் பேசக்கூடிய ஒரு மாநிலம். எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். என்கிட்ட இவ்வளவு சுத்தமான ஒரு தமிழ்ல, அதுவும் விடிய காலம் ஒரு 3, 3:30க்கு அந்த அம்மாவை நான் பாக்குறேன். வெள்ளை ஆடை உடுத்தி இருக்கிறாங்க, முழுதும் வெள்ளை. அவங்களுக்கு வயது கணக்கும் போது ஒரு 65-70 வயது வந்து முதியோர் தன்மை அவங்க கிட்ட தெரியுது.
ம். ம். ம்.
ஆனா அவங்களுடைய முகத்துல கண்ணுல வந்து அந்த வயதுக்கான ஒரு முதிர்ச்சி அவங்க கண்ணுல தெரியல. அவங்க கேட்ட கேள்விகளும் வந்து எனக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதாரண ஒரு மனிதன் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி எனக்கு தெரியல. உன்னுடைய கர்மாவை தரியா புண்ணியத்தை தரியா?
ம். ம். யாசகம் வாங்குறவங்க யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்கல்ல. ம்.
கேட்க மாட்டாங்க. அப்போ எனக்கு என்ன அறியாம நான் அந்த சோட்டானிக்க அம்மாவே என் முன்னாடி வந்து என்னை ஒரு பரீட்சை பண்ண மாதிரி எனக்கு ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு.
ம்.
அதுவும் தமிழ்ல பேசினாங்க.
ம். ம்.
அங்க தமிழ்ல பேசக்கூடிய வாய்ப்பு அந்த இடத்துல இல்லவே இல்லை. எல்லாருமே வந்து அங்க இருக்கக்கூடிய மலையாளி தான் இருந்தாங்க. ஆனா அந்த அம்மா தமிழ்ல பேசினாங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் நகர்ந்துட்டு அவங்கள பாக்குறேன், அவங்கள நான் பார்க்கல.
ம்.
எங்க போனாங்க என்ன ஏதுன்னு தெரியல. இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது என்னோட குருவோட ஆசீர்வாதத்தால தான் கிடைச்சதா நான் 100%.
நிச்சயமா 100%, 100%. ம்.
இல்லைன்னா எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது.
கிடைச்சிருக்காது. ம்.
இந்த கேள்விகள் மூலம் நமக்குள்ள இருக்கக்கூடிய பக்குவம் என்னன்னு சோதிக்கிறாங்களா அப்படின்னு நான் நினைக்கிறது ஒண்ணு. ஏன்னா இந்த கேள்விகள் மூலம் நான் என்ன நிலையில இருக்கிறேன், இன்னும் நான் வந்து புண்ணியத்துக்காக ஓடுறேனா, கர்மா கழிக்கிறதுக்காக ஓடுறேனா அப்படிங்கிற ஒரு சோதனை அவங்க செய்யறதுக்காக வந்ததா நான் நினைக்கிறேன்.
இல்ல கர்மாவை கழிக்க ஓடி
இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோவில்களுக்கு போகும்போது எனக்கு ஒவ்வொரு அனுபவங்கள் ஏற்பட்டது. ஆனா அந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மாட்ட பெற்ற அனுபவம் வந்து ஒட்டுமொத்தமா என்னால வாழ்க்கையில மறக்கவே முடியாது. எல்லாத்துக்கும் அந்த அனுபவம் ஏற்படும். அந்த பக்குவத்தோட போகும்போது அம்பாளோட ஆசீர்வாதம் எப்பவும் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு மட்டும் தான் கிடைச்சது. அதனால நான் உயர்ந்தவன் அர்த்தத்துல சொல்ல வரல, உங்களுக்கும் கிடைக்கும்,
எல்லாருக்கும் கிடைக்கும். பக்குவத்தோட போறப்ப குழந்தை கூட கிடைக்கும், நிச்சயமா நிச்சயமா.
குழந்தை கூட கிடைக்கும்.